ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு. பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, கூட்டுக. ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க, கழித்தல் எழுபது மற்றும் கழித்தல் பன்னிரெண்டு வந்து கூட்டணும். பாருங்கள், கழித்தல் எழுபது மற்றும் கழித்தல் பன்னிரெண்டு is equal டுனா கழித்தல் எழுபது சென்டரில் கூட்டல் மறுபடியும் கழித்தல் பன்னிரெண்டு. பாருங்கள், கழித்தல் எழுபது கூட்டலும் கழித்தல் சேர்த்திங்கன்னா கழித்தல் ஆகிடும். அப்போது இது பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு இது கழித்தல் கழித்தல்னா கழித்தலே தான். ஆனால் நம்பர்ஸை நம்ம கூட்டிடணும். எழுபதும் பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா எண்பத்தி ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் எண்பத்தி ரெண்டு. ரெண்டாவது கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, நூற்றி மூணு மற்றும் முப்பத்தி ஒன்பது. அப்போது நூற்றி மூணு மற்றும் முப்பத்தி ஒன்பது is equal to, இது சிம்பிள் கொடுக்காதனால ரெண்டுமே கூட்டலில் இருக்கிறதா அர்த்தம். அப்போது நூற்றி மூணு கூட்டல் முப்பத்தி ஒன்பது. அப்போது இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு முடிஞ்சிச்சு.